வணக்கம் மக்களே, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஹேர் ஆயில் ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே ஹேர் வந்து ரொம்ப லாங்காக இருக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். பட் ஆனால் அது ஹெல்த்தியாக இருக்காங்கிறது ஃபஸ்ட்டு பாருங்கள். இந்த ஹேர் ஆயில் வந்து நம்ம செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, அப்புறம் பார்த்திங்கன்னா ஆலிவேரா, அதாவது கத்தாழை முக்கால்வாசி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அப்படி இல்லைனாலுமே நியர்பையில் கண்டிப்பாக இருக்கும். அதை எடுத்து பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு மெயினாக நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுதான் மெயினான விஷயம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ட்ரை பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு கிளாத் வச்சு வச்சு நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும். பேஸ் வந்து நம்ம coconut oil, pure coconut oil வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அது நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருந்த எல்லாத்தையுமே உள்ளே போட்டுட்டு ஒரு கை வெந்தயமும் போட்டுக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹேர் ஃபால் ஆகாது. பேபி ஹேர்ஸ் வந்து க்ரோத் ஆகிறது உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். பர்சனலாக எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக்லேயே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஃப்ரண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று ஆலிவேரா யூஸ் பண்ணுறனால நம்ம ஜெல்லுக்கு பதிலாக நேச்சுரலாக யூஸ் பண்ணுறனால நல்லா ஷைனிங்கும் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.